அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்பர் ஒன்று, திருப்புடைமருதூரில் இன்றைக்கு பத்து பயனாளிகளுக்கு நல்லபடியாக பசு கொடுக்க முடிந்தது. அதற்கு காரணமான அனைத்து நல்ல உலகங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. அந்த லிஸ்ட்டை நான் சொல்லிடுறேன், எந்தெந்த கோயில்னு சொல்லிட்டு. கோவிலுடைய பெயர் அருள்மிகு வன்னியர் வன்னியப்பர் திருக்கோயில், அருள்மிகு வன்னியப்பர் திருக்கோயில், ஆழ்வார்குறிச்சி. குருக்கள் பெயர் நாராயணன், திரு நாராயணன். பயனாளர் பெயர் வந்து திரு செண்டு, ஒய்ஃப் ஆஃப் அந்தோணி, பாப்பான்குளம். நம்பர் ரெண்டு, அருள்மிகு திரு கருத்தீஸ்வரர் அழகாம்பாள் திருக்கோயில், பாப்பான்குளம். குருக்கள் பெயர் சங்கர் சுப்பிரமணியம். பயனாளி வந்து திரு பாண்டி, ஆட்டோ டிரைவர், பாப்பாங்குளம். மூன்று, அருள்மிகு ஸ்ரீ புறவெளிநாதர் அழகாம்பிகை திருக்கோயில், கீழக்கல்லூர். அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் பேர் வந்து செந்தில்குமார். பொறுப்பாளர் வந்து ஆறுமுகசாமி, ஹார்ட்வேர் கடை வச்சுருக்காரு நடுக்கல்லூரில். அந்த பயனாளியோட பயனாளியோட பெயர் வந்து பேச்சு என்கின்ற மாரியப்பன், நடுக்கல்லூர், கோடகநல்லூர் பஞ்சாயத்து. நாலாவது வந்து ஸ்ரீ குலசேகர முடையார் நரசிங்கநல்லூர் கோவில். குருக்கள் பெயர் ஆறுமுகம் சிவா. பயனாளர் பெயர் வந்து திரு சேகர். எங்கே இருக்காருன்னா அத்திமேடு, நரசிங்கநல்லூர். ஐந்தாவது நாகேஸ்வர முடையார் திருக்கோவில், கல்லிடைக்குறிச்சி. அர்ச்சகர் வந்து பாலகிருஷ்ணன். இது வந்து பயனாளர் பெயர் வந்து திரு பாலமுருகன், தெற்கிறது குமாரகோயில் தெற்கிறது வீதி, கல்லிடைக்குறிச்சி. ஆறு, வீர வினோதீஸ்வரர் திருக்கோயில், வெள்ளாங்குழி, Thirupudaimarudhur செல்லும் வழியில் இருக்குது. அர்ச்சகர் வந்து திரு டி கணேஷ். பயனாளி வந்து திருமதி ராமலட்சுமி, அம்பாசமுத்திரம் ஒன்றிய councillor, D M K councillor, wife of Thiru Kannan, அவர் கோயில் அறங்காவலர், வெள்ளாங்குழியை சேர்ந்தவர், முத்தாரம்மன் திரு வெள்ளாங்குழி. ஏழு வந்து புறவெளிநாதர் திருக்கோவில், கிளாக்குளம், வீரநல்லூர் அருகில். ஓதுவார் பேர் வந்து கண்ணன், திரு கண்ணன். பயனாளி பேர் வந்து திரு ஆதிமூலம் என்கின்ற ராஜா, மாதங்கோயில் வடக்கு தெரு, கிளாக்குளம். எட்டு, வில்வநாதர் திருக்கோவில், பத்தமடை. ரகு என்கின்ற ரங்கநாதர் தான் குருக்கள். சிவஞானம் என்கின்றவரும் ஓய்வு பெற்ற ஆசிரியர் அங்கே பொறுப்பாளர் இருக்கார். பயனாளி பேர் வந்து திரு நம்பி என்கின்ற ராஜா, குண்டலகேசி தெரு, கேசவ சமுத்திரம், பத்தமடை. ஒன்பது வந்து கனக சபாபதி திருக்கோயில் என்கின்ற சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், கரிசூழ்ந்த மங்கலம், பத்தமடை அருகில்.
இங்கே வந்து பார்த்திபன் அந்த குருக்கள் பெயர், பொறுப்பாளர் திரு வெங்கடகிருஷ்ணன் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், பயனாளர் வந்து திரு நடராஜன் சன் ஆஃப் முத்தையா, ராஜாஜி தெரு, கரிசூழ்ந்தமங்கலம். பத்து வந்து ஸ்ரீ காளகஸ்தீஸ்வரர் காளகஸ்தீஸ்வரர் ஞானாம்பிகை திருக்கோவில், கரிசூழ்ந்தமங்கலம், சுப்பிரமணியன் அவரோட பேர், பொறுப்பாளர் சிவஞானம் ஓய்வு பெற்ற ஆசிரியர், பயனாளர் பேர் வந்து திரு பலவேசம், பிள்ளையார் கோயில் தெரு, கரிசூழ்ந்தமங்கலம், பத்தமடை, திருநெல்வேலி. ஸோ இந்த பத்து பேருக்கு நல்லபடியாக கொடுத்தாச்சு. இதுக்கு காரணமான அத்தனை பேருக்கு என் மனமார்ந்த நன்றி. நம்பர் ரெண்டு வந்து இந்த இந்த இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து நாளை மறுநாள், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பது மணிக்கு கன்னியாகுமரியில் உள்ள நட்டாலம் சிவன் கோயிலில் வைத்து ஐந்து பேருக்கு பசு கொடுக்க இருக்கின்றோம். அந்த யார் கொடுக்குறாங்களோ அவங்களே வந்து அதை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொடுத்தவங்களுக்கும் கொடுக்க போகிறவங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதுவும் வந்து கரெக்டான கோவில், கரெக்டான மக்கள். இன்னும் இரநூறு கோவில் பாக்கி இருக்குது. இரநூறு கோயிலுக்கு நிச்சயமாக கொடுப்போம். முதல்ல ஒரு ஒரு பசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் மறுபடியும் இன்னொரு பஸ்ஸு கொடுக்கணும். அதே ஊரில் இன்னொரு கொடுக்கலாம், அதே ஆட்களுக்குள்ளே கொடுக்கலாம். ஸோ கடவுள் என்ன நினச்சிருக்காருன்னு தெரியல. எனக்கு என்ன நடந்து, எனக்கு ஒரு அதிசயம் நடந்திருக்கு. என்னென்னா, எனக்கு முதல்ல ஒரு பசு வீட்டில் வளர்க்கணும்னு ஆசை. எனக்கு பசு வளர்க்கல எந்த இதுவும் கிடையாது. அதுக்கு என்னென்ன விஷயங்களை பண்ணிடலாம், ஆளெல்லாம் போட்டுடலாம், ஒன்றும் மேட்ரு கிடையாது. எங்கே ப்ராப்ளம்னா இந்த பாம்பு பயம், பாம்பு பூச்சிகள். நம்ம வீட்டில் ஒரு பசு வாங்கி, அப்பாவி பசுவை வாங்கி வளர்த்து அதுக்கு ஏதாவது தீ தீங்கு நடந்ததுன்னா மனசு தாங்காது அப்படின்னால நான் வளர்க்கல. ஏற்கனவே எனக்கு வந்து ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பசு கொடுத்துருந்தாங்க. அதையும் ஒரு கோயிலுக்கு கொடுத்துட்டேன். என்னுடைய அன்பு சகோதரி சுதாவும் இன்னொருத்தவங்களும் கொடுத்துருந்தாங்க சேர்ந்து. அப்போது எனக்கு அந்த மா ஆசை இருந்துகிட்டே இருந்தது பசு விஷயத்தில். அப்புறம் திடீர்னு என்னுடைய அன்பு சகோதரர் சரவணன் பெரியமன்லேருந்து கூப்பிட்டாங்க, சார் ஒரு காராம் பஸ் இருக்குது, அதை நான் வந்து நீங்கள் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினச்சேன் அப்படின்னாரு. சரி, நமக்கு நம்மளுடைய நலம் விரும்பி அதெல்லாம் அவர் சொல்லும்போது தட்டலை, சரி அப்படியே ஆகட்டும், எங்கன்னா நம்ம ஷெட்டில் வச்சுக்க வேண்டியதா அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ மேபி கூடிய விரைவில் ஒரு நம்ம ஊர் பாட்டுக்காரன், எங்கள் ஊர் பாட்டுக்காரன், தெம்மாங்கு பாட்டுக்காரன் மாதிரி இந்த சட்டை போடாமல் மாடு மேய்க்கிற ஸ்டில்ஸ் நீங்கள் விரைவில் எதிர்பார்க்கலாம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த மாடு வளர்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களுக்கு மாடு கொடுக்க போய் எனக்கு அந்த வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ சொந்தமாக ஒரு மாடை வளர்க்க ஆரம்பிக்க போகின்றேன். அதில் என்ன ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, அதுக்கப்புறம் எப்படி அதை மே மேம்படுத்தலாம், அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ அந்த வகையில் சிவனுக்கு மனமார்ந்த நன்றி. அண்டு இன்றைக்கி வந்து திருப்புடைமருதூரை பொறுத்த வரைக்கும் இந்த அன்னதானம் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு உடன்பாடு இல்லாத விஷயம் என்னென்னா, யார் நல்லது நல்லதுன்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வந்து இவங்க வந்து வடை பண்ண தெரியல இந்த டீமுக்கு. வடை வந்து முதலே சுட்டு வச்சாதான் அந்த அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த பருப்புலாம் கொஞ்சம் வெந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வெறும் பச்சை பருப்பை சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கேட்கல. அவங்க பாட்டு காலைல வந்தாங்க. எனக்கு ரொம்ப மனசு சங்கடம். இதே வடை தானே அப்போ திருவண்ணாமலையிலும் பண்ணுவாங்க, அப்போ அது தப்பு இல்லை. அது நம்ம ஒரு தெய்வீக பணி பண்ணுறோம். நம்ம போடுறத தின்னுட்டு போ அப்படின்னா அது நீங்கள் நம்ம வீட்டு நாய்க்கு வேணால் நீங்கள் அப்படி பிஹேவ் பண்ணலாம். எல்லாருமே சிவபக்தர்கள். சோத்துக்கு ஒரு வேளை சோத்துக்கு இல்லாமல் வரல. அது நான் இவ்வளோ சொல்லிட்டேன், அது திரு பின்பற்ற மாதிரி இல்லை. ஏன்னா இப்போ வந்து இப்போ அம்பர்லா குரூப்போடைய துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள திரு ரகு தான் அதுக்கு பொறுப்பாளர். ஸோ ரகு அநேகமாக தலைவராக அவர் பதவி உயர்வு பெறுவார்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். நம்ம ரெண்டு வந்து நான் சொன்னது அவங்க இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வடைன்றது ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் கொஞ்சம் இந்த சாதம்லாம் கொஞ்சம் ஒட்டமாக இருக்கணும், எல்லாம் தனித்தனியாக இருந்தது. அது எனக்கு ஒரு குறை. நாலு சிப்பம் அரிசி வந்து சரவணன் வாங்கி கொடுத்தாரு. அவர் குஜராத்தில் இருக்கார், முசிறியை சேர்ந்தவர். அப்புறம் இப்போ டாக்டர் ஒருத்தவங்க ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணாங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அது தெய்வாதீனமாக அவங்களுக்கு அந்த புண்ணியம் போகட்டும், எல்லாம் சப்போர்ட் பண்ணவங்களுக்கும். அண்டு சிப்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு சிப்ஸ் வைக்கல, அப்புறம் சிப்ஸ் எங்கேன்னு கேட்டதுக்கப்புறம் தான் சிப்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன மனக்குறைகள். எனக்கு அந்த பட விஷயத்தில் ரொம்ப ஆத்தாமையாக இருக்குது, நல்லா பண்ணலை. மற்றபடி ஃபுட்டு வந்து நான் மூணு வாட்டி சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது, மக்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. எதிர்பார்த்ததை விட மூன்று மடங்கு கூட்டம் அதிகம். நார்மலாக அந்த கோயிலுக்கு அந்த பிரதோஷத்துக்கு ஐம்பது பேர் எழுபது பேர் வர இடத்துல இன்றைக்கி மட்டும் ஏறத்தாழ எட்நூற்றம்பது பேருக்கு சாப்பிட்ருக்காங்க. எழுநூற்றம்பது எட்நூறு பேர் சொன்னாங்க என்கிட்ட. அப்புறம் ஐம்பது பேர் தட்டை மூடி எடுத்துகிட்டு போனோம் கணக்கெலாம் இருக்குது. அவங்க போய் எடுத்துகிட்டு வந்து நம்ம சொந்தமாக தட்டு எடுத்து வந்தோம், அந்த கணக்கில் சொல்கிறேன். எட்நூற்றம்பது பேர் ஷூராக சாப்பிட்ருப்பாங்க. ஸோ ரொம்ப நன்றி அந்த அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும். இதை இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். லைஃப் லாங் வளர்பிறை பிரதோஷம் அப்படின்னா தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு திருப்புடைமருதூர் கோவில் இருக்கும். அதை நான் உருவாக்குவேன். என்ன படைத்த சொக்கலிங்கத்திற்கு திரும்ப இந்த சொக்கலிங்கம் பண்ணக்கூடிய நன்றி கடனாக நான் நினைக்கின்றேன். இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம், ஒரு அமேசிங் டெம்பிள் அந்த டெம்பிள். ஸோ பார்க்கலாம் அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அண்டு அதே போல் இன்றைக்கி ஒரு மிஸ் அவுட் பண்ணது வந்து பேப்பர் கப் வந்து இல்லை பாயாசம் கொடுக்கறதுக்கு. அப்புறம் லாஸ்ட் மினிட்ல போய் நான் கேட்டபோது வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ பிளானிங் இல்லை. எங்கள் பிச்சு வந்து அவங்க ஒய்ஃப் அமெரிக்கா போய் நிறைய பணம் சம்பாதிச்சதுனால உள்ளே இறங்கி வேலை பார்க்கல. ஸோ இதெல்லாம் வந்து என்னடா நீ பண்ண மாட்டேன்னா எவ்வளோ நாள் தான் நான் பண்ணிகிட்டு இருக்குது, எப்போ தான் இவங்க டெவலப் ஆகிறது. ஸோ குறை குறை தான். பட் அதெல்லாம் கொடுத்தாச்சு. பட் இருந்தாலும் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். அவங்க எனிவே அவங்க நம்ம குறை சொல்ல முடியாது. நமக்காக சென்னையிலேருந்து வந்து பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அந்த தம்பிக்கு என் மனமார்ந்த நன்றி, அந்த டீமுக்கு என் மனமார்ந்த நன்றி.
இன்னொரு விஷயம், நான் மங்களூரை பற்றி ஒரு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். யாரோ ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, சொக்கலிங்கம் அவங்க யாரோ ஜே டூரிசமில் யார் மேலேயோ கோவம் இருக்கு போல் இருக்கு, ஏதோ ஒரு கடுப்பில் ஜே டூரிசம் அப்படி இப்படி இப்படி ஏமாற்றாதீங்க, உங்களை நம்பிட்டு இருந்தேன் அப்படிலாம் போட்டிருக்காங்க. ஏன் அதாவது என் டீம்லேயோ என் மேலேயோ கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா ஒன்று எனக்கு ஃபோன் பண்ணணும், nine eight four zero three nine four six hundred phone பண்ணி கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். சொக்கலிங்கம் தப்பு பண்ணார், சொக்கலிங்கம் ஃப்ரெண்ட்ஸ் தப்பு பண்ணாங்கன்னு. அது உண்மை இருந்ததுன்னா நான் சொல்லிவிடுறேன். எப்படி நான் வாஸ்து விட்டுட்டு வெளில வருவேன், நான் வந்து கையை தூக்கிட்டு அதே மாதிரி தூக்கிட்டேன், வேணாம் நமக்கு இந்த தொழில் வேணாம் அப்படின்னு சொல்லி நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டேன். அதே போல் எங்கள் ஆட்கள் தப்பு பண்ணாலும் சரி, நான் தப்பு பண்ணாலும் நான் ரைஸ் பண்ணுவேன். நான் பயந்து ஓட மாட்டேன், நல்லா புரிஞ்சுங்க. அப்போது அது போல் பொத்தாம் பொதுவாக கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறது. ஏன்னா வந்து அது ஒரு பெரிய நோக்கத்துக்காக அந்த ஜே டூரிசம் உருவாக்கப்பட்டிருக்கு. நீங்கள் மற்றவங்களாம் விட்டுருங்க, இந்த பூமியில் கோடிக்கணக்கான பேர் இருக்கலாம், ஆனால் அந்த குரூப்பில் ஒரு நூறு பேர் இருக்காங்க. நூறு பேருக்கு தெரியும் சொக்கலிங்கத்துக்கு அந்த குரூப்பால் லாபம் உண்டா இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும். இது உண்மை. அப்போ நான் சொல்கிறேன் வந்து இந்த மாதிரி ஒரு மங்களூர் போகணுன்னு சொன்னோன்னா ஒரு பன்னிரெண்டு பேர் டீம் ஃபார்ம் பண்ணுறேன், அவங்க லாபம் வரும். உனக்கு வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி நான் சொல்கிறேன் வந்து நீ வந்து போயிட்டு வா, போயிட்டு வந்தால் மாற்றம் வரும், வரலன்னா நான் பணம் தரேன்னு சொல்கிறேன். நான் உங்கள்கிட்ட பரிகாரம் வைக்கல, தகடு வைக்கல, தாயத்து வைக்கல. I am challenging. இது நடக்கும்னு நான் சொல்லி சேலஞ்ச் பண்ணுறேன். இதோட வேறு என்ன வேணும் உங்களுக்கு? என்ன உங்களுக்கு ஆயிரம் ரூபா ஆகிடுமா இல்லை ரெண்டாயிரம் ரூபா ஆகிடுமா போயிட்டு வரதுக்கு? நான் கொடுக்குறேன். நான் பத்தாயிரம் பேர் கிட்ட பத்தாயிரம் பேருக்கு நான் தரேன். நடக்கலண்ணா நிச்சயமாக நடக்கும்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு கூட ஒரு பாப்பா வந்து எனக்கு குழந்தை, நீங்கள் வெயிட்டு கம்மி பண்ணி அந்த கோயிலுக்கு போக உனக்கு குழந்தை பிறக்கும், திருமணம் இந்த கோயிலுக்கு போக குழந்தை பிறக்கும். அதாவது இந்த ஜோசியர்கள் சொல்லக்கூடிய எல்லா ரகசியங்களும் அந்த கோயிலுக்குள்ளே இருக்குது. இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் that this எல்லாமே. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஜயவாடா கனகதுர்கை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே பேசுகிறாங்க. அது நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எனக்கு லைஃபோட தொடர்புடைய ஒரு கோவில். நான் அது வந்து என்னோடய டீமுக்கு கொண்டு போய் காமிச்சேன். அப்புறம் திருகோவிந்தன் திருகோவிந்தனும் அவருடைய அதாவது திருகோவிந்தன் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி சேர்மன், அப்புறம் வந்து அம்பர்லா குரூப்போடைய ஃபவுண்டர், அது ஒன்று தான். அது அவரும் அதில் அது ஒரு டீமில் இருக்கார். அவர் ஒரு ஜோசியருக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் தான் கம்பைன் பண்ணி எல்லாரையும் கூட்டு போனது. இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் சொல்கிற விஷயம் ஒரு பையனும் சொல்லலை, அதனால் வந்து நான் தைரியமாக அதை ரெஜிஸ்டர் பண்ணுறேன். அதாவது லைஃப்பில் கும்மிருட்டுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கும்மிருட்டை நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் உள்ளே கூட்டு போகிறாங்க, அந்த குகைக்குள்ளே கூட்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், உங்களை கண்ணை மூட சொல்லுவாங்க நார்மலாக. இப்போ பாருங்கள் ஏதாவது தெரியுதான்னு கேட்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. உள்ளே கூட்டு போயிட்டு இப்போ நீங்கள் நல்லா பாருங்கன்னா எங்கேயுமே ஒன்றுமே தெரியாது, பக்கத்தில் நிற்கிற ஆள் தெரியாது. அந்த கும்மிருட்டோட உண்மையான அர்த்தம் தெரியும். அப்போ கடவுள் நமக்கு வந்து காது இல்லாமல் இருக்கலாம், வாய் பேசாமல் இருக்கலாம், கோணிட்டு இருக்கலாம், திக்குவாயாக இருக்கலாம், மூக்கு பிரச்சனை இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் கண் இல்லாமல் ஒருத்தனால் வந்து சர்வைவல் அப்படின்றது வந்து ரொம்ப டஃப்பு. அதை நீங்கள் அந்த குகைக்குள்ளே போனால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அப்போ நான் அந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ இது போல் நான் சொல்லும்போது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கடந்து போயிடுங்க, வீடியோ பார்க்காதீங்க. நீங்கள் வீடியோ பார்த்து இந்த சப்ஸ்கிரைபரை வச்சுக்கிட்டு இந்த பணத்தை வச்சு நாங்கள் பருப்பு வாங்கி நெய் ஊற்றி சோறு தின்னல, அதுக்கான அவசியம் எனக்கு இல்லை. நான் எனக்கு என் மக்களுக்கு எனக்கே எனக்கான ஒரு நூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு ஒரு கருத்தை சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன். அது வந்து இன்றைக்கி திருந்துறாங்களா நாளைக்கு திருந்துறாங்களா, நாளைக்கு பத்து லட்சம் பேர் வருவாங்க ஐம்பது லட்சம் பேர் வருவாங்க, மேட்ரு கிடையாது. நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இது என்னுடைய கடமை. யாராவது சப்ஸ்கிரைபர் லைக் அதெல்லாம் பார்க்கல. நான் நான் பட் கமெண்ட் ஃபஸ்ட் டே வந்து செகண்ட் டே கமெண்ட்னா ஒரு நூறு பேர் இரநூறு பேர் போனோன்னா அதுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன், நானே ரெஸ்பாண்ட் பண்ணுவேன், அவ்வளோதான். பட்டு இந்த இதில் பணம் வரும், நீங்கள் வேணால் வந்து என் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். அந்த பணம் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே இருந்ததுன்னா இன்ட்டு நூறு போட்டு எனக்கு கொடுத்துடணும். சேலஞ்சுனா சேலஞ்சு, ஓகே. ஸோ இது போல் அல்பத்தனமாலாம் பேசிகிட்டு இருக்காதிங்க, கொஞ்சம் மாற்றிக்கங்க. உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு யாராவது ப்ராப்ளம்னா நேருக்கு நேர் பேசுங்க, நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுங்க, ஃபோனில் பேசுங்க, நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். நான் அதெல்லாம் பயந்துலாம் போகக்கூடிய ஆள் இல்லை. அதனால் கொஞ்சம் இது போல் விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்கள். இது என்னுடைய ரிக்வெஸ்ட்டு. அண்டு இன்ஃபேக்ட் வந்து இன்றைக்கி ஒரு நண்பர் ஒருத்தர் அந்த அவர் கேட்டார், எனக்கு வந்து அவன் அப்பப்போ வந்து பேய் பிடிச்ச மாதிரி ஆகிடுவான். எனக்கு ரொம்ப ஃபஸ்ட் சர்க்கிள் இருக்கக்கூடிய ஆள். அப்போ வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டால் ஒரு பணம் டிரான்சாக்ஷனு நான் நாளைக்கு கூப்பிட்டு வரேன் நாளைக்கு கூப்பிட்டு வரேன்னு சொல்லும்போது சரி ஓகேன்னு சொல்லிட்டேன். அப்போது நான் சொன்னேன், தப்பாக நினச்சிக்காத, எனக்கு பிலீவ் சொன்ன நம்பிக்கை இல்லை, எனக்கு இன்னும் மனசில் படுது, உனக்கு எவனா சூனியம் வச்சிருப்பானான்ட்டு நீ இந்த கோயிலுக்கு போயிட்டு வாயா அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே சரின்னு சொன்னேன், நான் போயிட்டு வரேன்னா. அப்போ நீ அந்த பதினஞ்சாந்தேதி நம்ம டீம் போகிறாங்க, சாய் சிவா சரவணன்னு, தாமரை, திருச்சி உமா, கௌரி, வந்து போனா ஃபுல் டீம் போகிறாங்க, சத்யாலாம் இளையராணிலாம், அவங்க கூட நீயும் போயா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு, சார் நான் நான் நாளைக்கு கூட போகிறேன், ஆனால் தனியாக போகிறேன், எனக்கு அட்ரஸ் சொல்லுங்கண்ணா. நான் சொன்னேன், அவனுக்கு ப்ராப்ளமே அதுதான், ஒரு வாட்டி உள் வாங்கிட்டு மூ மூணு வாட்டி திட்டு வாங்கிட்டு தான் அவன் பேசக்கூடிய ஆள். அது அந்த மண் அது போல். அப்புறம் அவன்கிட்ட சொன்ன உடனே இல்லை நான் அவன் கூட சேர்ந்து போய்க்கிறேன்னு சொல்லிட்டான். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு எக்ஸ்ட்ராடனரி டெம்பிள். அது அந்த டெம்பிளை வந்து நீங்கள் கொஸ்டின் பண்ணாதீங்க, பாவத்தை சேர்க்காதீங்க. அடுத்தும் வாயில் நின்று நான் சபிச்சுட சொல்கிறேன். ரொம்ப எவ்வளோ மெனக்கெட்டிருப்பேன் தெரியுமா அந்த கோயில் பயணத்திற்கு, எவ்வளோ எவ்வளோ பிளான் பண்ணியிருப்பேன், எவ்வளோ நாள் வந்து அதுக்கான காத்திருப்பு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் பேசாதீங்க. ஸோ போயிட்டு வந்துட்டு நீங்கள் பேசுங்க. அப்புறம் இன்றைக்கி நிறைய பேர் வந்து வேஷ்டி கொடுத்தாங்க. அந்த இதெல்லாம் வந்து மெட்ராஸ்க்கு வண்டியில் ஏற்றி அனுப்பிச்சாச்சு, என்னோடய சகோதரி அனிதாவோட வண்டியில். ஸோ அதை சென்னையில் வந்து எங்கே எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம், யாருக்கு கொடுக்க போகிறோன்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் இன்னொரு விஷயம் வந்து, உங்களுக்கு யாராவது கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு ஏதோ கேட்குறாங்க அப்படின்போது வழி சொல்லுங்கள்.
ஏன் அந்த கோயிலுக்கு போயிட்டு அதோட பெரிய கோயில் இந்த கோயில்னு ஒரு கோயிலுக்கு போகிறத போகாதன்னு சொல்லாதீங்க. அது மிகப்பெரிய பாவம். நீ அந்த ராசியாக திருப்பதிக்கு போகக்கூடாது, அந்த ராசியாக திருச்செந்தூர் போகக்கூடாது. அயோக்கிய பயலுங்க, அயோக்கிய பயலுங்க. இதெல்லாம் எவெல்லாம் வந்து இது போல் பேசுகிறானோ அவெல்லாம் வந்து அந்த தெருநாய் கடித்து தண்ணிக்கு விக்கல் வரும் இல்லையா, அப்படி இந்த இப்போ விஜய் டிவியில் ஒரு இது ஓடிட்டுருக்கல, அது போல் மாறி வேறு வழி இல்லாமல் ரோட்டுக்கு வருவான் நாய் மாதிரியே வந்து ஏதாவது வந்து குப்பலாரி அடித்து சேத்துல விழுந்து அப்புறம் கழுவுறதுக்கு கூட முடியாமல் அப்படியே வந்து புதைக்க வேண்டிய ஆளாக மாறிடுவாங்க. இப்படி சொல்கிறவன் இவனுக்கு இந்த தண்டனைனா கேட்குறவன் வந்து அவனோட மரணம்லாம் பஸ்பமாயிடுவான். இதை கேட்டு நடக்கிறான் பார்த்தீங்களா, அவன் கேட்கும்போதே செத்து போயிட்டான்னு அர்த்தம். இதை கேட்குறவனுக்கு பா பாவம், இதை கேட்டு நடப்பவனுக்கு அதை விட பெரிய பாவம்ன்றது புரிஞ்சுங்க. இப்படிலாம் கடவுளை அசிங்கப்படுத்தாதீங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்து யார்ட்டையுமே இந்த கோயில் போகாதீங்க அந்த கோயில் போகாதீங்களாம் தயவுசெய்து சொல்லாதீங்க. இப்போ நான் சொல்கிறேன், இது ஒரு ரெண்டு சிறந்த கோயில் போயிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறேன். அது அன்னதானம், அல்டிமேட் அன்னதானம், போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். இப்போ நீங்களாம் வந்து இன்றைக்கி கூட திருச்செந்தூரில் வந்து கேவலப்படுத்திருக்காங்க. ஒரு அம்மா வீடியோ பார்த்தேன். ரெண்டாவது வந்து பழனியில் அன்னதானம் செருப்பும் வாரியில் தான் கையில் கொடுக்கல, கொடுத்தா வந்து அடித்து அடிப்பாங்க போல் உள்ளே போகிறோன்னு அந்த அளவுக்கு மோசமாக ட்ரீட் பண்ணுறாங்க. இது ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம். அங்கே அப்படி இல்லை. சாப்பாடு வேணுமா, எவ்வளோ வாட்டி வேணால் வாங்கிக்கோங்க. சாம்பார் வேணுமா, புளிக்குழம்பு வேணுமா, ரசம் வேணுமா, இல்லை இப்போ ரசம் இல்லை மோர் வேணுமா, ரெண்டு வகையான பாயசம், நாலு வகையான கூட்டு பொரியல், இதோட என்ன வேணும் ஒரு மனிதனுக்கு? எந்த வித கட்டணமும் இல்லாமல் அவங்க பண்ணுறாங்க. ஸோ போயிட்டு அந்த சாப்பாடை ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு ஃபீல் வரும் பாருங்கள். அந்த ஃபீல் தான் வந்து சொக்கலிங்கம் உங்களுக்கு சொல்கிறதுக்கான காரணமான விஷயம். அது ஒரு கிரேட்டஸ்ட் டெம்பிள், ஒரு அமேசிங் டெம்பிள். தயவுசெய்து நான் இப்போ கூட சொல்லியிருக்கேன் எங்கள் ஆட்கள்கிட்ட, நீங்கள் போகிறீங்கன்னா இந்த கோயிலை போய்ட்டு மரியாதை ட்ரெயினை பிடிச்சிவாங்க. நான் வந்து கொல்லூர் போகிறேன், அப்புறம் வந்து உடுப்பி போகிறேன், இங்கே போய்ட்டு மரியாதை வீட்டுக்கு வாங்க. அது வந்து ஒரு ஒரு பயங்கரமான டெம்பிள். மேபி இவங்க போயிட்டு வந்தோடனே அதுக்கான பணம் எப்படி தங்குறது அதெல்லாம் வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதுக்கான நம்பர் வந்து நீங்கள் இப்போயே ரிஜிஸ்டர் பண்ணிங்க. அது அந்த ஒரு அந்த அந்த ஒரு ஐப் இருக்கும்போதே அது அந்த க்ரீமை சாப்பிட்ருந்தோம். Nine eight four zero three nine four six hundred தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறுன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது வாழ்க்கையில் நமக்கு கடவுள் கண்ணை கொடுத்துருக்கான் அப்படின்றதோடைய தத்துவார்த்தமான அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அர்த்தம், கண் இருக்கும்போதே, கண் பார்வை இருக்கும்போதே நம்ம குருடானா எப்படி இருக்குன்ற ஒரு உண்மையை அந்த இடத்துல கடவுள் உங்களுக்கு புரிய வைப்பார். நீங்கள் தயவுசெய்து இந்த பிரவீன்குமார் உங்களாம் கெஞ்சி கேட்டுருங்க, காலை தொட்டு கேட்டுக்கிறேன். தயவுசெய்து இதில் ஒரு சில விஷயங்கள் நான் இப்போ நீங்கள் சொன்ன எந்த கோயிலும் கிடையாது. மறுபடியும் நம்மளோட அறிவு என்ன சொல்ல அறிவு கூர்மையை வந்து இந்த கமெண்ட்ஸில் போட வேண்டாம். நீங்கள் அறிவார்ந்தவங்களே இருங்க, அது நான் மேட்டர் இல்லை. மக்கள் கொஞ்சம் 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 மெனக்கெடட்டும். இப்போ அவங்க ஏற்கனவே கமெண்ட் போட்டவருக்கும் அந்த கோயிலுக்கும் சம்மந்தம் கிடையாது. I making it very clear. ரெண்டாவது, கமெண்ட் போட்டு நீங்கள் வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லலாம் ஒன்றும் கிடையாது. அப்படி கிடையாது. அது அது ஒரு ஒரு ஃபீல், அது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு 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 பாண்ட். அது அது உங்களுக்கு போனால் தான் புரியும். இப்படி வந்து சொல்லி மிஸ்கைட் பண்ணுறது நல்ல விஷயம் இல்லை. ஸோ my request கொஞ்சம் பார்த்துங்க. அப்புறம் இன்னொரு ஃபைனலாக ஜென்ரலான விஷயம் என்னென்னா, நம்ம பொதுவாக பூட்டிய பெண் வந்து சோதித்து விட்டு தான் நடக்கும். ஒரு வீடை பூட்டிட்டோம்னா ரெண்டு வாட்டி இழுத்து பார்த்து தான் வெளில போவோம். ஏன்னா மனிதன் வந்து எதையுமே முழுசாக நம்ப மாட்டான். இப்போ நீங்கள் ஒரு ஒரு டோருக்கு ரெண்டு லாக் இருக்கும் வச்சுங்களேன், இப்படி திருவுறது ஒரு நாளாக ஒரு லாக் தான் போடுவேன். எங்கள் ஆஃபீஸில் கீ ஒரு இடத்துல இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். எங்கள் ஆஃபீஸ்க்கு வரவங்க எல்லாருக்குமே தெரியும். அது அப்பப்போ மாற்றிப்போம். அது எங்கே இருக்குன்றது முக்கியமானவங்களுக்கு மட்டும் அது வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சிருவோம், எந்த இடத்துல இருக்குன்ட்டு. அது தேர்ட் ஃப்ளோரில், செகண்ட் ஃப்ளோரில் ஏதோ ஒரு இடத்துல வச்சுருப்போம். எல்லாம் மனிதர் புழங்குற இடத்துல தான் இருப்போம், யாருக்கும் கண்ணிலையும் படாது. அந்த கீயை வந்து ரெண்டு வாட்டி பூட்டியிருந்தோன்னா எனக்கு நல்லா தெரியும், அனந்தகிருஷ்ணன் ஆஃபீஸ் வந்துட்டு போயிருக்கான், ஜே ஜே குரூப் அம்பர்லா குரூப்போடைய நிரந்தர தலைவர் பாலாஜி வந்துட்டு போயிருக்காருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க ரெண்டு வாட்டி பூட்டியிருந்தாங்கன்னா. இது வந்து சிலர் இருக்காங்க. இப்போ நான் இதில் பப்ளிக் யாருக்கும் தெரியாத சில ஆட்கள் இருக்காங்க, என்னுடைய விஹெச் ஆர்எஸ்எஸ் சம்மந்தப்பட்ட ஆட்கள். அவங்களாம் வந்தால் ஒரு வாட்டி தான் போட்டுவாங்க. அப்போ ரெண்டு வாட்டி போட்டுருவான். அத்தனை பேருமே சைக்காலஜிக்கலி பார்த்தீங்கன்னா அவன் அவனையும் நம்புறதில்ல, அடுத்தவனையும் நம்ப விட மாட்டான். நாய்கிட்ட தேங்காய் மாட்ட மாட்டான். நாய் தேங்காயும் சாப்பிடாது. தேங்காய்க்கு நாயால் பிரயோஜனம் இல்லை, நாய்க்கும் தேங்காவால் பிரயோஜனம் இல்லை. அது அது வந்து கடைசி வரைக்கும் தேங்காய் தேங்காய் இருக்கும், நாய் நாயாக இருக்கும். ஸோ the point வந்து அப்படி இருக்காதிங்க. கொஞ்சம் சைக்காலஜிக்கலாக உங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணணுன்னா நம்புங்க, உங்களை நம்புங்க. இந்த டபுள் லாக்கு, பூட்டின பூட்டு ரெண்டு வாட்டி இழுத்து பார்க்குறது, வெளியில் போனதுக்கப்புறம் லைட் ஆஃப் பண்ணிட்டோமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டோமான்னு உள்ளே வந்து செக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது போன்ற ஆட்களுக்கு பாலிட்டால் மூணு பா மூணு பாட்டில் கொடுத்து காலி பண்ணணும். இவங்கெல்லாம் வந்து உயிர் வாழவே கூடாது. பார்க்கலாம். இதுக்கு அந்த பாலாஜி, இந்த பெருங்குடி பாலாஜி, அந்த ஆதம்பாக்கம் டாக்டர் அனந்தகிருஷ்ணன், அப்புறம் ரகு, அந்த தருமபுரி ரகு, இவங்கெல்லாம் வந்து அப்புறம் திருக்கோவிந்தன், கைலை கோவிந்தன் இருக்கா இல்லையா, பிரபல வாஸ்து நிபுணர் அவர், இவங்க எல்லாருமே வந்து அம்பர்லா குரூப்புக்கு வந்து கீழே கொண்டு வந்து நிரந்தர தலைவர்களாக ஆக்கி ஒரு ஒரு திட்டத்தை வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அண்ட் இன்றைக்கி நாம் பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு நல்ல ஒரு இந்த நாயின்னு சொன்னதுனால நாயோட தொடர்புடைய ஒரு விஷயமே நான் பேசிடுறேன். என்னென்னா வந்து ஒரு அரசன் ஒரு பெரிய டீமோட ஒரு படகுல போயிட்டுருப்பார். இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகணும். அது பெரிய நீண்ட பயணம். அப்போது அரசன் என்ன பண்ணுவான்னா, அந்த படகுல போகும்போது அவனுக்கு பிடிச்ச நாயும் கூப்பிட்டு வருவான்.
அரசனுக்கு நாய்க்கும் க்ளோஸ்னால அரசனை ஒன்றும் பண்ணப்படல. ஆனால் அது வந்து எல்லார்ட்டையும் இங்கேருந்து குதிக்கும், அங்கேருந்து குதிக்கும், அங்கே ஓடும், இங்கே ஓடும், பெரிய torture, tension to the core. அதில் ஒரு ஒரு நல்ல அமைதியான ஒரு துறவியும் உட்காந்துருப்பார். அவரும் பார்த்துருக்காரு, அரசனும் பார்க்குறான். ஒரு டைமில் ஒரு மந்திரி சொல்கிறார், தைரியத்தை வச்சு வர வச்சுக்கிட்டு, அரசே தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த நாய் படுத்துகிற பாட்டுக்கு வந்து நம்ம ஆட்கள் அங்கேயும் போகிறாங்க இங்கேயும் போகிறாங்க, படகு போகும்போது எழுந்துக்கக்கூடாது, அது வந்து உள்ளே போகுது, சைடில் போகுது, காலில் போகுது, வாய் வழியாக வருது, மூக்கு வழியாக போய் காது வழியாக வருது, ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னும் போது அரசருக்கும் கோவம். இந்த நாய் இந்த நாய் என்ன பண்ண முடியும், நாய் புத்தி நாய் புத்தி தானே, இந்த நாயை கூட்டு வந்து தப்பாக போச்சே, நாயை கூட்டு வந்து நடு வீட்டில் வச்ச மாதிரி இதை கூட்டு வந்து படகுல கூட்டு வந்தது பெரிய தப்பு, இதை அங்கேயே விட்டு வந்துருக்கணும், செல்ல நாய் இப்படி டார்ச்சர் பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எல்லாட்டையும் கேட்குறாரு. ஒரு பெரிய அங்கேயே ஒரு ஆலோசனை. அப்போது யாருமே முன் வரல. அப்போ துறவி சொல்கிறாரு, அரசு நீங்கள் நம்பி பொறுப்பு கொடுத்தீங்கன்னா என்னை ஏன் எதுக்குன்னு கேட்காம, என்னை திட்டாமல் அதட்டாமல் கோபமாக பார்க்காம ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்னை விட்டிங்கன்னா நான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுறேன்னு சொல்லுவார். சரி, என்ன எனக்கு ஒரு நாலு பேர் வேணும், நீச்சல் தெரிஞ்சவங்க யாருன்னு கேட்பார். ரெண்டு பேர். நீங்கள் கொஞ்சம் எ எவ்வளோ நேரம் நீச்சல் அடிக்க முடியும்? நாலு மணி நேரம் அடிப்பீங்க, இப்போ நீங்கள் குதிச்சிருங்கன்னு சொல்லிடுவார். ரெண்டு பேரும் குதிச்சிருவாங்க. மிச்சம் இன்னும் ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த நாயை பிடிப்பாங்க. அந்த நாயை பிடிச்சி இப்போ கடலில் தூக்கி போடணுவாங்க. நாயை கடலில் தூக்கி போட்டுருவாங்க. அது ஆக்சுவலாக வந்து ஆறும் கடலும் சேர்ற இடம். அப்போ அங்கே ஃபோர்ஸ் வேறு அதிகமாக இருக்குது. அந்த நாய் வந்து முதல்ல இதில் ஆட்டங்கிட்டலாம் போட்டிருந்தது வந்து கடலில் போனவுடனே அதால் திமிரிக்கிட்டு வருது. ஒரு நொடி வந்து அந்த லேட்டாகினா அது மூழ்கி செத்து போயிருக்கும். அப்போ இவர் கை காமிக்கிறார் நம்ம துறவி. உடனே அந்த ரெண்டு பேரும் அந்த நாயை தூக்கி படகுல வைக்கிறாங்க. படகுல வச்சோடனே நாய்க்கு என்ன என்ன பண்ணுதுன்னா, நான் அதை அப்படியே உங்களுக்கு இருக்கிறத இருக்கிற மாதிரியே சொல்கிறேன். எல்லோரையும் ஒரு முறை பார்த்துவிட்டு சத்தமில்லாமல் ஒரு மூலையில் போய் அமைதியாக படுத்து கொண்டது. அரசனுக்கும் மற்ற பயணிகளுக்கும் இந்த நாயோட செயல் வந்து ரொம்ப ஆச்சரியமாக போயிடுது. அப்போ அரசன் வந்து துறவியிட கேட்குறான், பாதுகாப்பாக படகில் இருந்தபோது நாய் துடிப்பாக அமைதி இல்லாமல் இருந்தது துறவியாரு, ஆனால் தண்ணீருக்குள் தூக்கி போட்டு உயிருக்கு ஆபத்தான நிலைமையை அதற்கு ஏற்படுத்திய பின்னர் கா பின்னரும் காப்பாற்றிய பின்னரும் தான் அது அமைதியாக இருக்கின்றது. அது வந்து அந்த தண்ணியில் போட்டோன்னு உயிர் போக போகுதுன்ற வரைக்கும் ஆடிட்டு இருந்தது. உயிர் போகிற நிலைமை வரும்போது வந்து அது காப்பாற்றப்பட்டது, உள்ளே தூக்கி வைக்கப்பட்டது, அதுக்கப்புறம் அமைதியாகிடுச்சு. இதுக்கு என்ன காரணம் எனக்கு விளங்கலைன்னு சொல்லி அரசர் கேட்பார். அதற்கு அந்த துறவி சொன்னதான் உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்குமான செய்தி. அரசே, நான் பாதுகாப்பாக அரசே, அது வந்து தான் பாதுகாப்பாக எந்த குறையும் இல்லாமல் இருக்கும்போது அந்த நாய்க்கு தன்னுடைய பாதுகாப்பின் அர்த்தம் புரியவில்லை. அந்த நாய் பாதுகாப்பாக இருக்குது, அதனால் அதுக்கு பாதுகாப்போட அர்த்தம் புரியலை. நல்லா புரிஞ்சுங்க. ஆனால் அதே நாய் கடுமையான கஷ்டத்துக்கு உள்ளான பிறகு படகின் பாதுகாப்பை அது உணர்ந்து விட்டது. இது நமக்கும் பொருந்தும். திரும்ப சொல்கிறேன், அது ஏற்கனவே பாதுகாப்பாக இருக்குது, அப்போ அதுக்கு பாதுகாப்போட அருமை புரியல. தண்ணியில் தூக்கி போட்டு சாவுன்னு ஒரு உச்சி அந்த எட்ஜை எட்டி பார்த்த பிறகு மறுபடியும் படகுக்கு வந்த பிறகு படகு பாதுகாப்புன்றது ஒரு அது புரிஞ்சிருச்சு. இது எதுக்காக அப்படின்னு சொன்னால், இன் ஆல் சென்ஸ், கணவன் மனைவி, மனைவி விட்டு கணவன் பிரிவது, கணவன் விட்டு மனைவன் பிரிவது, உறவுகளை விட்டு இன்னொரு உறவு பிரிவது, மகன் மகள் பிரிவது, மகன் ம மருமகளை விட்டு பிரிவது, ம மகள் மருமகனை விட்டு பிரிவது, அப்பா பெண் பிரிவது, அப்பாவும் அவங்க தாத்தாவும் பிரிவது, இது போல் எண்ணற்ற உறவுகள், நண்பனும் நண்பனும் பிரிவது, பிஸ்னஸ் பிஸ்னஸ் பீப்புள் பிரிவது, ஒன்றா சேர்ந்து இருந்தவங்க பிரிவது, இது எல்லாமே விட்டுருங்க. எல்லா நாய்க்கும் ஒரு நாள் வரும். All dog will have its own day. அது ரெண்டு அர்த்தம். ஒன்று, ஒரு நாய் பழிவாங்கன்றதுக்கு அதை சொல்லலாம், அந்த நாய்க்கு ஒரு கெட்ட நாள் வருன்றதையும் அதை சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல நம்ம செகண்டு தான் எடுத்துக்கணும். அந்த all dog will have its own டேனா அந்த நாய் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகுது, போட்டோம், நம்ம பாதுகாப்பான ஒரு படகுல நம்ம கூட்டு போயிட்டுருக்கோம், அந்த நாய் ஓவராக ஆட்டம் போட்டது, அது தூக்கி போட்டாது தண்ணியில், அது உயிர் போகும்போது அந்த நாய் எங்கே வரும்? படகு தானே வந்தாகணும், எல்லாம் செத்து போவோம், அட்ரஸ் இல்லாமல் போயிடும். அந்த விஷயந்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தயவுசெய்து நீங்கள் வந்து ஒரு சிறந்த மனிதனாக நீங்கள் உருவாகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாயை நாயாக டீல் பண்ணுங்கள். அது எந்த நாயாக இருந்தாலும் சரிதான். நாயை குட்டி குளிப்பாட்டி நடு வீட்டில் வைக்காதீர்கள். ரெண்டு. மூன்றாவது, எவ்வளோ பெரிய தனவந்தராக இருந்தாலும் செல்வந்தராக இருந்தாலும் எவ்வளோ முக்கியமானவராக இருந்தாலும் உங்களை வேண்டாம் என்று தூக்கி போடும்போது நீங்கள் அந்த நாயை டீல் பண்ணுற மாதிரி தான் டீல் பண்ணணும். நம்மளுடைய அவசியம் இப்போ அவங்க நம்ம நம்முடைய இருப்பு அவங்களுக்கு இப்போ அவசியமாக இல்லை. ஆனால் ஒரு நாள் அந்த அவசியம் உணர்த்தப்படும் அந்த பிரபஞ்சத்தால். அப்படின்னும் போது என்னைக்கு நம்ம பாதுகாப்பாக இல்லை, நாம் தவறான ஆளுன்னு தெரிஞ்சதோ அதே ஆள் சரியான ஆளாக மாறி பாதுகாப்பான ஆளாக மாறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. பிரபஞ்சம் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுக்கும், ஒரு நாள் முன்ன ஒரு நாள் பின்ன, ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக கொடுக்கும். ஸோ காத்திருங்கள், கண்டதுக்கெல்லாம் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நாய் இன்றைக்கி ஒரு சென்சேஷன் டாப்பிக்காக இருக்குது. ஸோ அதனால் நாய் நாய் விஷயத்தோடு நீங்கள் முடிக்கிற இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பயன்படுத்த தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.